Astro Tamizha நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மருதமலை குருஜி. ஜோதிடம் சம்பந்தமாக பேச போகிறோம். அதே மாதிரி தொழில், குடும்பம் சம்பந்தமாக நிறைய இன்னைக்கு பேச போகிறோம். பொதுவாக வந்து வாழ்க்கையில் மனுஷனோட நோக்கமே வெற்றி பெறணுங்கிறதா நோக்கம். அதற்காகத்தான் உழைக்கிறது, போகிறது, வர்றது பூராமே அவனோட நோக்கமே. திரைக்கடலோடி திரைவின் மாதிரி ஊர் சுற்றுறது, உலகம் சுற்றுறது எல்லாம் நம்மளுடைய பொருளாதாரத்துக்காகத்தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சுக்கலாம். அப்போ அதை வந்து மனுஷனோட அன்றாட தேவை அப்படிங்கிறது பொருளாதாரம். அதை தாண்டி இருக்கிறது அப்படின்னா குடும்பம். அது காட்டிக்கிறதுல வந்து மெயினாக பிரச்சனை என்னென்னா குழந்தை குட்டிகள், இது மாதிரி பல பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம நீந்திட்டு இருக்கிறோம். இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை தீர்க்கறதுக்கான வழி தான். ஜோதிடத்தை தாண்டி இருக்கிறது பிரச்சனை தீர்க்க. நம்ம தாந்திரீக பரிகாரங்கள் சம்மந்தமாக நம்ம பேசுகிறோம். இந்த தாந்திரீக பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்னென்னா நீண்ட காலமாகவே சொல்லப்பட்ட விஷயம்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் மகாபாரத யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அந்த தர்ப்ப பூஜை பண்ணுவாங்களாமா. இப்போ பூஜை தர்ப்பணம் பூஜை பண்ணும்போது என்னன்னா, அமாவாசைக்கு முந்தைய நாளே போய் கிருஷ்ணர் போய் என்ன பண்ணாரு, பூஜை பண்ணுறாரு. அப்போ பூஜை பண்ணும்போது அப்படிங்கிற போது உடனே, ஏன்னா வந்து அமாவாசை அன்னைக்கு தான் பண்ணோம், முன்னத்த நாளே பண்ணுறாங்க. அப்போ உடனே சூரிய சந்திரன் வந்துடுறாங்க. எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு தான் சேர்றோம், இன்றைக்கே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்களா போது நீங்கள் ரெண்டு பேரும் முன்னால் வந்துட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இதுதான் தந்திரம். ரெண்டாவது தந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து அந்த ஞான பழத்துக்கு வேண்டி அந்த விநாயகர் சுற்றுறது, முருகன் உலகத்தை சுற்றி வர்றது. அப்போ என்னென்னா சிவனைவே சுற்றி பழமாங்க. இதெல்லாம் தந்திரங்கள். இதே போல் ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து நடைமுறையில் தந்திரங்கள்ங்கிறது ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்போ என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய கஷ்டத்தில் நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணலாம் அப்படின்னா எல்லாம் கமிட்மெண்ட் பொருளாதாரத்துக்கு ஓடிட்டு இருக்காங்க. எங்கள் அந்த காலத்தில் கல்யாணம் நடந்ததுன்னா 6 மாதம் வந்து பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு ஒவ்வொரு வீட்டுக்கு மாமா வீடெல்லாம் போவாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாம் அன்னைக்கே கல்யாணம் முடியுது, அவங்க அவங்க வேலைக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். பெரிய அழைப்புகள் கிழைப்புகள் பெருசாக ஒன்றும் கிடையவே கிடையாது. காலம் வந்து நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஓடிடுது. எல்லாம் கணவன் மனைவி சம்பாதிக்கணும், இது மாதிரி ஓடிட்டு இருக்குது. இப்போ பொதுவாக என்ன அப்படின்னு கேட்கிற போது என்னன்னா, முதல்ல வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தொழில் இல்லைன்னா வாழ்க்கையில வந்து ரொம்ப கஷ்டப்படுவான். இப்போ நிறைய பேருக்கு தொழில் அமையறதில்ல. படிச்சவங்க முதல் கொண்டு தொழில் அமையிறது ரொம்ப கஷ்டம். அப்ப தொழில் அமையணும். ரெண்டாவது என்னன்னா, அவனுக்கு மன நிம்மதி கிடைக்கணும். எங்க போனாலும் வீட்டுக்கு வந்தால் மன நிம்மதி இருக்கணும், தொழில் செய்யற இடத்துல நிம்மதி இருக்கணும். நிம்மதி இருந்தால் மட்டும்தான் அவன் ஜெயிக்க முடியும். நிம்மதி கிடையாது. அதே மாதிரி போட்டி, பொறாமைகள், தடைகள், தொழில் வளர்ச்சி இல்லை. நம்ம தொழில் ஆபீஸ் போட்டு வச்சிருப்போம், ஒரு ஜோதிடர் ஆஃபீஸே வச்சுக்கலாம், அல்லது எந்த ஆஃபீஸ் வேணாலும் வச்சுக்கங்களேன், கூட்டமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுவோம், மக்கள் இல்லைன்னு என்ன பண்ணுவீங்க? நம்ம என்ன பண்ணுவோம், உட்காந்துக்குவோம். காலையில் வருவோம், 9 மணிக்கு உட்காருவோம். என்னடா ஒருத்தர் வரலையே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். காரணம் என்ன அப்படிங்கிற விஷயம்னா, நம்மளுடைய முயற்சி தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு மேலே இறையியல் கட்டம் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஜோதிடம் தான் காரணம் அப்படிம்பாங்க. உலகலமாக ஜோதிடத்தையுமே காரணமாக வச்சிருக்குது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கிரகங்கள் எல்லாமே 9 கிரகங்களும் வந்து அற்புதமான ஒரு நிகழ்வை கொடுக்கறது. உலகத்தில் வந்து ஒரு காலத்தில் இடைக்காட்டு சித்திரம் வந்து நினைக்கிறார், மழை இல்லாம எல்லாம் காஞ்சிரும், பூமி காஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப காஞ்சிரும்னு சொல்ற போது அதே மாதிரி என்ன, தன்னுடைய அந்த ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் வந்து ஆடுகளுக்கும் அவரும் என்ன பண்றாரு, அந்த திருகளி பாலை தான் குடிச்சிட்டு வளர்றாரு. அப்ப அப்படி இருக்க போறாரு. இவர் நினைச்ச மாதிரி வந்து நாட்டில் வந்து வறட்சி வந்து எல்லாம் பூமி எல்லாம் காஞ்சி போச்சு. இவர் வந்து இருக்கிற இடத்துல நல்லா இருக்கு, ஆடுகள் நல்லா இருக்கு, இவரு நல்லா இருக்காரு. அங்க திருகள்ளி வந்து வெயில் காலத்துல தான் நல்லா வரும். வேலிக்காத்தம்பளம்னு திருகள்ளி ஒன்று வெயில்ல தான் பயங்கரமா வரும். அப்ப இது என்ன பண்ணாரு, இதை பயன்படுத்திட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா இருக்காரு. அப்ப அந்த சமயத்துல நவகிரகங்கள் பார்க்குது, என்னடா நாம் நினைச்ச மாதிரி பூமியில் வரணுமே, இந்த இடைக்காட்டு சித்திரம் மட்டும் நல்லா இருக்கானே, சரி அவன் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு வருவாங்க. கீழே வந்து பார்க்குற போது என்னன்னா, இடைக்காட்டு சித்திரம் ஜம்முன்னு இருக்காரு. வந்த நம்ம ஒரு பந்ததி கண்டுபிடிச்சிட்டாரு, இவர் தான் நவகிரகங்கள் வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிச்சதுமே அது என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனே நம்ம வீட்டுக்கு வந்தா விருந்துக்கு வந்தா எப்படி வீட்டுக்கு யாரு வந்தாலும் விருந்தினருக்கு ஏதாவது பண்ணுவோமே, அங்க விருந்தினருக்கு என்ன இருக்குது, பால். என்ன பால், திருகளி பால். இப்போ நாமெல்லாம் குடிச்சு என்ன ஆகும், ரெகுலராக குடிக்கிறவங்க ஒன்றாகாது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, திருகளி பாலை வந்து கொடுக்குறாரு. குடிச்சதே மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்ததுமே என்ன பண்ணாரு, எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் மழை பெய்யுமோ அப்படின்னு போய் விதியை மாத்துறாங்க. இதெல்லாம் தந்திரங்கள் தான். அப்போ இந்த தந்திர பரிகாரங்கள் நீண்ட காலமாக நம்ம ஒரு 10 20 30 வருஷமா நம்ம கொடுத்துட்டு மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால அதன் மூலம் வந்து நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருக்கோம். கொடுக்கல் வாங்கலாட்டும், தொழிலாகட்டும் அப்படிங்கிற விஷயத்துல. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன சொல்ல போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவசம்பு வாராகின்னு ஒன்று இருக்கு. வாராகியோட அம்சத்துல வந்து சிவசம்பு வாராகின்னு ஒன்று இருக்குங்க. இந்த சிவசம்பு வாராகி என்னன்னா, இப்ப நம்ம சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே போக்கும். பிரிந்து வர சேர்தல். இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் எப்படி பேச சண்டை போட்டாலும் சரி, இந்த காலத்துல வந்து விட்டு கொடுக்கும், யாரும் விட்டு கொடுக்கறது கிடையாது. ஒரு மனைவி பேசுனா கணவன் விட்டு கொடுக்கணும், மனைவி பேசுனா அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை காணாம ஓடி போச்சு. என்ன காரணம்னு நினைக்கிறேன், இதுதான் காலத்தோட கட்டாயம். அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, நாம் செஞ்சதான் அவங்க கேட்கணும், நீ செஞ்சதான் அவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமெல்லாம் இருக்குது. அப்ப இந்த கட்டத்தை தாண்டி இவங்க ஜெயிக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அன்றாடத்தில் வந்து நம்ம பண்ணக்கூடியது வந்து சிவசம்பு வாராகி. ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. இந்த வாராகி எண்ணெயில் வந்து நம்ம தினசரி வந்து 108 ஒரு கொடுத்தா போதுமானது. ஜபம் அப்படிங்கிறது வந்து அந்த மந்திரத்தை சொல்றேன். இது என்னன்னா, வெள்ளிக்கிழமை நாள் நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை பொதுவாக வந்து இந்த வாராகி பூஜை பூராமே வந்து இரவுல தான் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த நாள் வந்து இரவு நேரத்தில் நீங்க பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. பெருசா பூஜை பொருட்கள்லாம் ஒன்றும் நம்மளுக்கு தேவை. வழக்கமே எந்த சாமி வச்சாலும் என்ன பண்ணுவோம், தேங்காய் பழம், சூடஞ்சாமணி, பத்திக்கு இதெல்லாம் வைப்போம். அது கூட நம்ம என்னன்னா அவல், சுண்டல், அதிரசம், பால் பழம் இவ்வளவுதான் நம்ம எக்ஸ்ட்ரா வைக்க போறோம். பெருசாலும் ஒன்றும் தேவையில்லை. அதிரசம் வைக்கணும், அதிரசம் வைக்கணும், கட்டாயம் அதிரசம் வைக்கணும். கரும்பு வச்சா வைக்கலாம். அந்த செங்கரும்புன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த கரும்புல அந்த கருங்கரும்பு இல்லை, இந்த கிராமத்து தோட்டத்தில் விளையக்கூடிய செங்கரும்பு, அந்த செங்கரும்பு வைக்கலாம், செங்கரும்பு பால் வைக்கலாம். இதுதான் நெய்வேத்தியங்கள். இதுல வந்து நம்மளால முடிஞ்சதை வச்சு கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மந்திரத்துக்கு வந்து ஓம் ஐம் க்ளீம் சௌம் சிவசம்பு வாராகி வாவா ஹூம்பட்ஸ்வாக. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சிவசம்பு வாராகி வாவா ஹூம்பட்ஸ்வாக. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சிவசம்பு வாராகி வாவா ஹூம்பட்ஸ்வாக. இதுதான் ரொம்ப சிம்பிளான மந்திரம். இது அப்படியே பேப்பர் எழுதி வச்சுக்கோங்க.
இது தினசரி பண்ணுங்க. இது வந்து எது எது நன்மை கொடுக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிரிஞ்சவர்கள் கணவன் மனைவி, அது எந்த விதமான காரணம் வேணா வச்சுக்கலாம். நம்ம ஈகோவாக இருக்கலாம், எப்படின்னே ஏன்னா இப்போ சண்டை நடக்கிறதுக்கான காரணம் பல மோட்டிவ் இருக்கு. நம்ம எந்த காரணம் வந்தாலும் யார் வந்து நம்ம சேர்ந்து பிழைக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். முதல்ல வந்து பிரிந்தவர் சேர்தல், அது எந்த விதமான மனஸ்தாபத்தில் இருந்தாலும் சரியாயிரும் ஒன்று. அதுக்கு அடுத்தபடியை பார்க்குற போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் நம்மளுக்கு கூட்டமே வரல, நான் ஆரம்பிச்சு வச்சிருக்கேன், பக்கத்தில் ஜே ஜேன்னு தொழில் ஓடுது, எனக்கு தொழில் ஓடுறதில்ல, நான் என்ன தொழில் பண்ணி பார்த்தாலும் எனக்கு தொழிலே செட் ஆகலை, தொழில் ஓடலை அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து நம்பர் ஒன்னா வேலை செய்யும். அதே போல் பணம் வந்து வர்றதில்ல, பணம் என்னால் மிச்சம் பண்ண முடியல, எவ்வளோ பணம் வந்தாலும் எனக்கு வந்து செலவாயிருது, பணம் மிச்சம் பண்ண முடியறதில்ல, நான் சம்பாதிக்கிறேன், நான் நல்லா ஏர்ன் பண்ணுறேன், நான் வந்து பணம் சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் சிவசம்புவராகி வந்து அழகாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து சத்துருக்கள், எதிரிகள் நம்மளுக்கு தடங்கள் பண்ணுறாங்க, தொழில் ஸ்தானத்தை ஏதோ ஒரு விதத்தில் தடங்கள் பண்ணுறாங்க அப்படின்னாலும், ஏன்னா வராகி அன்னை பற்றி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். இப்போ சமீபத்தில் கலிகாலத்தில் வந்து கண்கண்ட தெய்வமாக வந்து உலகம் பூராமே எல்லாம் நிறைய பேர் வழிபட்டு இருக்காங்க. வழிபடாத இடம் இல்லை. முதல்ல வராகின்னு பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் அந்த வராகி உபாசனம் இருக்கக்கூடிய நம்ம 95லேருந்து நம்ம உபாசனம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதன்படி பார்க்குறப்போ இப்போ நிறைய நம்முடைய சிஷ்யர்கள் நிறைய பேர் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த அந்த அமைப்பில் பார்க்குறப்ப இந்த சிவசம்பராகி வந்து வழிபட்டு நிறைய பேர் நல்லா இருக்காங்க, தொழில் நல்லா இருக்காங்க. அதே மாதிரி வந்து குழந்தைகள் சொன்னபடி கேட்காம இருக்கிறதுக்கு, பள்ளிக்கூடம் போகாம நிறைய பேர் ஸ்கூலுக்கு போவாங்க, படிக்க மாட்டாங்க, அல்லது நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து சிவசம்பராகி ஜபமானது வேலை செய்யும். இதுக்கு சிம்பிளா நீங்க ஒரு பெருசில் இவ்வளவுதான் பூஜை பண்ணது. நைட்ல வந்து ஒரு 8 மணிக்கு மேல 7 மணி 8 மணி சூரியன் மறைஞ்ச பிறகு வச்சுக்கோங்க. பூ பொறுத்தவரை நல்ல வாசனையான பூ வச்சுக்கலாம். எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ ஒரிஜினல் பூவா வச்சுக்கோங்க. நல்ல மனம் வரக்கூடிய மல்லிகைப்பூ வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு பூ வச்சு பூஜை பண்ணுங்க. ஏன்னா வந்து பொதுவாக வந்து நம்மளுக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ மன நிம்மதி எப்படி? குழந்தைகள் சரியில்லை அப்படின்னா நம்மளுக்கு மன நிம்மதி ஓடி போயிடும். அதே மாதிரி தெய்வ அனுகூலம், குலதெய்வத்தோட அனுகூலம் கிடைக்கல, குலதெய்வம் நம்மளுக்கு கஷ்டப்படுத்துது, என்னமே பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த வழிபட்டீங்கன்னா உங்கள் குலதெய்வம் எதுன்னு தெரியக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணுவாங்க. நம்மளுக்கு எந்த ஊரில் குலதெய்வம் இருக்குது, குலதெய்வமே தெரியல, அப்போ குலதெய்வத்தோட அனுகூலம் கிடைக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. அதை நம்ம குலதெய்வத்தையும் பார்த்துக்கலாம் நம்மளுக்கு. அதே மாதிரி எதிரிகள் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதிரிகளுக்கு வந்து நம்ம சந்தனாதி தைலம் வச்சு பூஜை பண்ணோம்னு சொன்னோம்னா எதிரிகள் காணாம போயிடுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எதிரிகள் வந்து நம்மளுக்கு பொதுவாக எல்லா இடத்துலையும் எந்த தொழில் எதிரி இல்லாமல் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா தொழிலும் எதிரி இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் எதிரி இருப்பாங்க. சந்தனாதி தைலம்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம வச்சுக்கலாம், பூஜையில் வச்சுக்கலாம். அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கோயிலில் கொடுக்கலாம், வராகி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தோம்னா வந்து எதிரிகள் துடைக்க அமைப்பு இருக்குது. ரெண்டாவது அதை விட திருமணம், நீண்ட காலமாக அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம், திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், திருமணமே செட் ஆக மாட்டேங்குது, வயசாகி போச்சு, 30 35 ஆகி போச்சு கல்யாணம், 40 நெருங்கி கல்யாணம் ஆகிறவங்க சிவசம்பு வராகி வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி விபத்துக்கள் வரக்கூடியவங்க, எந்த நம்ம போகிறோம், வண்டியில் போகிறாங்க, தனியறியாம சறுக்கி விழுகிறது, எந்த ரீதியில் வேணாலும் விபத்துக்கள் வரலாம். விபத்துக்கள் வந்து நம்மளுக்கு இந்த சிவசம்பு வராகி வழிபடுறவங்களுக்கு விபத்துக்கள் எதுவும் வரக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வெளிநாட்டு பயணம் போறதுங்க, வெளிநாடெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டவங்க வந்து சிவசம்புராய் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலை போல உருவாக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் நல்லா இருக்கும், தொழில் வந்து அமையாதவங்க தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி காசு பணம் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து நிம்மதியாக சுகம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த கலிகாலத்தில் வந்து சிவசம்பு வரைக்கும் அற்புதமாக கொடுக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து விடாமல் பண்ணுங்க. யாரா இருக்குங்க அப்படி பிரச்சனை இருக்குன்னு பிரச்சனைங்கிறதால இல்லாதவங்களும் பண்ணுங்க, நல்லா இருக்கும். அது கூட இப்போ நம்ம தொழில் எனக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட நல்லா இருக்குன்னு சொன்னாலும் பண்ணும்போது இன்னும் மிகப்படியாக இருக்கும். வேறு பணம் வச்சிருப்பாங்க, வீடு கட்டுறதுக்கு பணம் வச்சிருப்பாங்க, வீடு கட்டுறதுக்கு பணம் வச்சது வீடு கட்ட முடியாது. அப்போ என்னன்னா இந்த சிவசம்பு வரைக்கும் பூஜை வந்து நிகழலாம். குறைஞ்சது ஒரு 21 நாளாவது பண்ணி பாருங்க. அப்போ 21 நாளாவது பண்ணும்போது என்ன அப்படின்னா சிவசம்பு வராகியுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். சிவசம்புடைய அன்னையுடைய அருள் கிடைச்சு நம்ம கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். ஏதோ கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஏதோ அதாவது அவங்களோட ஆசைகள், பணம் வச்சிருக்கிறோம், எதுவுமே பண்ண முடியல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிவசம்புராய்க்கு வந்து கலிகாலத்தில் கண்கண்ட கடவுளாக இருந்து எல்லாத்துக்கும் அருள் பண்ண. ஏன்னா நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்திரம் வச்சு பூஜை பண்றாங்க, எந்திரம் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். பொதுவாக வாழ்க்கையின் நோக்கமே நம்ம ஜெயிக்கணும் நோக்கம். ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது என்னன்னா நம்ம லட்சியம் எங்க இருக்கணும், அந்த கோப்பை தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். பக்கத்தில் வர்றவங்களெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ கோப்பையின் மையமாக வீக்கி ஓடுற மாதிரி நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி அப்போ தான் ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, கோப்பையை கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக ஆம்பிஷனுக்கு பூராமே இந்த அம்மா துணைக்கு வருவா. வராகி அன்னை வந்து கைப்பிடித்து உங்களை காலமெல்லாம் காப்பாற்றக்கூடிய அருள் ஞானத்தையும் செல்வத்தையும் காசு பணம் பேர் புகழ் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு தயார் இருக்கிறாள். அந்த அம்மாளை வழிபடுங்க, வாழ்க்கையில் வளம் பெறுங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.